புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
கொள்ளையர்களின் எளிய இலக்காகவே மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த முதியவர்களின் கொடூரமான கொலைகள் கொள்ளையர்களின் கோரமுகத்தை நமக்கு காட்டிட்டு இருக்கு. இதை திருப்பூர் மற்றும் ஈரோட்டில் நடந்த தோட்டத்து வீட்டு கொடூர கொலைகள் நமக்கு உணர்த்துது. இருந்தாலும் கூட கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி பரமத்தி வேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சீத்தம்பூண்டி அப்படிங்கக்கூடிய கிராமத்தில் தோட்டத்து பகுதியில் தனியாக வாழ்ந்து வந்த மூதாட்டி மர்ம நபர்களால் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரை அடுத்துள்ள சித்தம்பூண்டி அருகே இருக்கும் குளத்துப்பாளையம் கிராமத்தில் இருக்கும் தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்திருக்கிறார் 66 வயதான சாமியாத்தாள். இந்நிலையில் கடந்த 7ஆம் தேதி இரவு வீட்டின் முன்பு கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது அங்கு வந்த சில மர்ம நபர்கள் திடீரென சாமியாத்தாளின் தலை கழுத்து பகுதியில் கத்தியால் கொடூரமாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதில் படுகாயமடைந்த அவர் செல்போன் மூலம் அருகே உள்ள உறவினருக்கும் தனது பிள்ளைக்கும் போன் செய்து தன்னை வெட்டிவிட்டதாக தகவல் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து அங்கு வந்த உறவினர்கள் இரத்த வெள்ளத்தில் கிடந்த மூதாட்டியை மீட்டு சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி மூதாட்டி சாமியாத்தாள் உயிரிழந்தார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த நாமக்கல் SP Rajesh Kannan மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் இந்த கொலை வழக்கு தொடர்பாக நல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகள் குறித்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் பரமத்தி வேலூர் DSP Sangeetha தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த கொலை வழக்கு தொடர்பாக மூதாட்டியின் குடும்பத்தினர், தோட்டத்தில் வேலை செய்யும் பணிப்பெண் மற்றும் உறவினர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி கொலையாளிகளை தேடி வந்தனர். ஆனால் கொலை நடந்த பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் இல்லாததால் சம்பவம் நடந்த அன்று பகுதியில் பதிவான செல்போன் சிக்னல்களை ஆய்வு செய்த பொழுது அது ஈரோடு மாவட்டம் தாளம்பாடியைச் சேர்ந்த ஆனந்த்குமார், அஜித்குமார் ஆகியோரின் செல்போன் சிக்னல்கள் என்பது தெரியவந்தது. மேலும் அவர்கள் கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியில் பதுங்கியிருப்பதை அறிந்த போலீசார் அவர்களை கைது செய்து கொலை குறித்து நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன. அதில் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆனந்தராஜ் ஈரோட்டை சேர்ந்த தனது நண்பன் அஜித்குமாருடன் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பே கொலையான சாமியாத்தாள் வீட்டிற்கு வேலைக்கு வந்துள்ளனர். அப்போது இவர்களுடைய நடவடிக்கை சரியில்லாததால் சாமியாத்தாள் திருப்பி அனுப்பியிருக்கிறார். இதையடுத்து சாமியாத்தாள் மகளின் வீட்டில் 3 மாதங்கள் இருந்துவிட்டு பின்னர் அங்கிருந்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் சாமியாத்தாள் வீட்டில் நகை பணம் இருப்பதை தெரிந்து கொண்ட இருவரும் அதனை கொள்ளையடிக்க திட்டமிட்டே வந்துள்ளனர். ஆனால் சாமியாத்தாள் கத்தி கூச்சலிட்டதால் மது போதையில் இருந்த இருவரும் கையில் வைத்திருந்த அரிவாளால் சாமியாத்தாளை வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிச் சென்றது தெரிய வந்தது.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி அருகே பண்ணை வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டி அவர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவம் மனதிற்கு மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கின்றது. கடந்த சில வருடங்களாக தமிழகத்திலே தனியாக வசிக்கின்ற வீடுகளை குறிவைத்து அங்கிருக்கிறவர்களை மிரட்டியோ அல்லது கொலை செய்தோ நகைகளையும் பணங்களையும் பறிக்கும் நோக்கில் சில கும்பல்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. காவல்துறையினர் அவர்களை தீவிரமாக விசாரித்து பிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அதே சமயத்தில் தனியாக பண்ணை வீட்டில் வசிப்பவர்கள் குறைந்தபட்சமாக தமது வீட்டிற்கு ஒரு கேமரா பொருத்த வேண்டும். அதே போன்று தமது பண்ணையிலோ அல்லது தாங்கள் வைத்திருக்கும் ஆலையிலோ அல்லது தொழில் நிறுவனங்களிலோ வேலைக்கு அமர்த்தும் பணியாளர்களை பணிக்கு அமர்த்தும் முன்பு அவர்களை பற்றிய பின்னணி விவரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் தங்கள் வீட்டில் பணிபுரிபவர்கள், ஆலைகளில் பணிபுரிபவர்கள் மற்றும் தங்கள் தொழில் நிறுவனங்களில் பணிபுரிய வேண்டிய விவரங்களை அருகில் உள்ள காவல் நிலையத்திடம் ஒப்படைக்க வேண்டும். இது போன்று ஒரு நடைமுறை இதற்கு முன்னதாகவே உள்ளது. யார் யாரெல்லாம் வெளியிருந்து வந்து தங்கி பணிபுரிகிறார்களோ அவருடைய விவரங்களை காவல்துறை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நடைமுறை உள்ளது. ஆதலால் இதற்கு காவல்துறை தீவிரமாக நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகின்றது. அவர்களுக்கு எங்களது பாராட்டுகள். அதே நேரத்தில் அவர்களுக்கு பொதுமக்களும் நிறுவன தலைவர்களும் ஆலை அதிபர்களும் இவ்விஷயத்தில் ஒத்துழைத்து பணியாளர்களுடைய விவரங்களை பின்னணி விசாரித்து வேலைக்கு சேர்த்த பின்பு அவருடைய விவரங்களை அருகிலுள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்தோமானால் இது போன்ற குற்றச்சம்பவங்கள் நிகழாதிருக்கும். அதே நேரத்தில் ஒரு 50-60 வயதிற்கு மேற்பட்ட நபர்களை பண்ணை வீட்டில் தனியாக தங்க நாம் அனுமதிக்க கூடாது. குறைந்தபட்சம் இருவர் அல்லது 3 பேர் என்று சொன்னோமேயானால் அங்கு எந்தவித அசம்பாவிதமும் நடப்பதற்கான வாய்ப்புகள் குறையும். அதே நேரத்தில் தனியாக வீட்டில் இருப்பதனால், பண்ணை வீட்டில் இருப்பதனாலோ அல்லது காட்டுப்பகுதியில் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலோ தேவைக்கு மேற்பட்ட அல்லது தேவையில்லாத பணங்களையும் நகைகளையும் தங்கள் வீட்டில் வைப்பதை விட்டுட்டு பேங்க் லாக்கரில் வைத்துக் கொண்டமையானால் அதுவும் மிகவும் ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.